வணக்கம் மக்களே. என்னடா இவரு பிக் பாஸே இவங்களுக்கு வந்து ஹிண்ட் கொடுக்குறாரு, பட் இவங்க எதுவுமே அதை பத்தி வாயை திறக்காம இருக்காங்களே, என்னடா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பய புடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரயான் வந்து பாத்தீங்கன்னா கரண்டா பாயிண்ட் பிடிச்சி பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காப்ல. ஸோ அது என்ன பேசியிருக்காரு, எதை பத்தி பேசியிருக்காங்கிறத டீட்டெயிலாக நான் சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து ரெகுலராக அப்டேட் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் வந்து நம்ம போட்டிருக்கோம். லைவ் அப்டேட் ரெகுலராக போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்க, லைக் பண்ணுவீங்க நம்புறேன், சரியா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ரயான் என்ன பேசினாரு, என்ன நடந்துச்சு, பிக் பாஸ் என்ன ஹிண்ட் கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்லுறேன். ஸோ செகண்ட் ப்ரோமோ நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருக்கோம். அந்த செகண்ட் ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கூப்பிட்டு எல்லாரும் பேசுங்க, யார் யாரும் செலக்ட் பண்ண சொன்னாங்களா. முதல் ப்ரோமோல செலக்ட் பண்ண சொன்ன ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் செலக்ட் பண்றாங்க. அப்ப செலக்ட் பண்ணும்போது யார் யாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் இவங்க இவங்க இப்படி இப்படி பண்ணியிருந்தாங்க, இவங்க இவங்கன்னு ஒரு ஒரு ஆள் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லும் போது மஞ்சரி எழுந்திரிச்சு வராங்க. மஞ்சரி எழுந்திரிச்சு வரும்போது பிக் பாஸ் கரெக்டா கேட்கிறாரு, மஞ்சரி உங்களோட பேட்ச் எங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ மஞ்சரி கேட்ட உடனே ஆஹா தலைவன் போட்டு கொடுக்குறான்டா, பிக் பாஸ் போட்டு கொடுக்குறாரு, பெரியவர் போட்டு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எவனாவது சொல்லுவான், எவனாவது பேட்சை புடுங்குவாங்க அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா ஒஸ்ட் கேப்டன்சி மஞ்சரி பண்ணது அப்படிங்கிறதா. சோ எவனா புடுவாங்க புடுங்குவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தா எவனுமே புடுங்கல. டக்குனு அருண் மட்டும் என்ன மேடம் வச்சுட்டு வந்துட்டீங்க, அதாவது பழைய பகை போன வாரம் பண்ணாப்புலங்க பண்ணாங்களா மஞ்சரி, ஸோ அதுக்காக என்ன மேடம் வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இழுத்தாப்புல. ஸோ அவராவது எந்திரிச்சு வந்து புடுங்குவாரு, பேட்சை வாங்குவாரு அப்படின்னு பார்த்தா ஸோ அவருமே அந்த பேட்சை வந்து கலட்டுறதுக்காக முன் வரல. ஸோ என்ன நினைச்சாங்கன்னா போனா போய் தொலைது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அமைதியா உட்காந்துட்டாங்க. ஸோ அப்புறம் எல்லாரையும் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பத்தி பேசியிருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்கஷன் வந்து ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்கு. ரஞ்சித் சௌந்தர்யாவும் பேசிட்டு இருக்காங்க, வெளியில தீபக் இவங்க எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து இங்க சொன்னதை பத்தி யார் யார் யாரை பத்தி பேசுனாங்களோ அதை சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ரயான் வந்து ஆனா எனக்கு வந்துட்டு இந்த பேட்சை புடுங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஸோ இந்த காரணம் வந்து வேலிடா இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லி ஒரு காரணம் வந்து சொல்றாப்புல. என்னன்னா அவங்க வந்து மாறி மாறி பேசிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம டாஸ்க்ல வந்து நாலு டைம் வந்து பாத்தீங்கன்னா ரூல் பிரேக் பண்ணாங்க. அந்த நாலு டைமே எப்படி ரூல் பிரேக் பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு தேவைன்னா அவங்க வந்து தளபதியா இருந்தாங்க. நமக்கு ஒரு விஷயம் தேவை இங்க இருந்து அந்த பொண்ணு அவங்க தளபதியா பேசுனாங்க. அதே அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு தேவைப்படும் போது அந்த டயத்துல நான் கேப்டனா உள்ள வரேன், கேப்டனா உள்ள வரேன்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போறது, சில விஷயங்கள் பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை வச்சு நான் ரூல் பிரேக்கிங்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் வந்து அவங்கள்ட்ட இருக்கிற பேட்சை வாங்கலாமாண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. கரெக்ட் தானே தம்பி, உன் இஷ்டம், உனக்கு வாங்குற மாதிரி ஐடியா இருந்தா நீ வாங்கு, நீ அதை வந்து கழட்டலாம், பிரச்சனையே இல்லை, உனக்கு ஓகேனா கழட்டு கழட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியும் தீபக்கும் வந்து சொல்றாங்க. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஏன்னா கண்டிப்பா மஞ்சரியோட கேப்டன்சி ரொம்ப ஒரு மோசமான ஒரு கேப்டன்சி தான். ஸோ ரயான் வந்து கரெக்டா இந்த இடத்துல யோசிச்சு அந்த பாயிண்ட் பிடிச்சி அதை பேசுறது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இதை வந்து எல்லாரும் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ரயானோட கேள்வி அதுதான். நான் சொன்ன இந்த ரீசன் வேலிடா? ஏன்னா நாலு டைம் ரூல் பிரேக்கிங் பண்ணிருக்காங்க, மக்கள் எல்லாருக்குமே தெரியும் ஒஸ்ட் கேப்டன்சி மஞ்சரியோடது. இந்நேரம் எல்லாத்தையுமே புடுங்கி இருக்கணும், ஆனா யாருமே புடுங்கல. பட் என்ன பொறுத்தளவுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இந்த காரணத்தை போய் அங்க ரயான் சொல்றாரு அப்படின்னா யாருமே இதுக்கு வந்து ஆப்போசிட்டா பேசவே மாட்டாங்க. ஏன்னா பெண்கள் அணியிலே ஜாக்லின், சௌந்தர்யா, நிறைய பேர் அங்க சப்போர்ட் மஞ்சரிக்கு யார் சப்போர்ட் பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா ஒன்னு ராணி, இன்னொன்னு ராஜமாதா. அதாவது பவித்ரா ஜனனி, சாச்சனா மட்டும்தான் மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களே தவிர மத்த யாரும் பேச மாட்டாங்கிறது என்னோட ஒப்பீனியன், சரிங்களா?
கண்டிப்பா பேட்சை பிடிங்கிருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன இதுல அப்படிங்கிறத பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. ரயான் என்னடா கேமே விளையாட மாட்டான்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஏதோ ஓரளவுக்கு திங்க் பண்ணி ஏதோ ஒன்று யோசிக்கிறாள். ஸோ அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.